இப்போ ரொம்ப அழகா நேர்த்தியா இந்த 6 பேரும் இந்த தலைப்பு சார்ந்த வாதங்களை முன் வச்சிருக்கிறாங்க. குழந்தை பருவமும் இளமை பருவமும் மகிழ்ச்சிக்குரிய பருவம் தான், கொண்டாட்டத்திற்குரிய பருவம் தான், யாரும் மறுக்கலை. அவன் ஜாலியாக இருப்பான். ஏன்னா அந்த வயசுல அவனுக்கு எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது. இளமையில வாழ்க்கையை நாம பார்த்துக்கலாம்ங்கிற நம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். அதனால எதை பற்றியும் கலங்க மாட்டான். இந்த இளைஞர்கள் எப்படி தெரியுமா இருக்காங்க? வாழ்க்கையை யதார்த்தமாக எடுத்துக்கிற இளைஞர்களாக இருக்கிறாங்க. நடந்தா ஓகே, நடக்கலைன்னா டபுள் ஓகே, கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலைன்னா ரொம்ப சந்தோஷம்னு வாழ்க்கையை வாழுகிற இளைஞர்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறாங்க. இன்னைக்கு இளைஞர்கள்லாம் பாருங்க, அவங்களுக்கு இல்லாத பிரச்சனையா? அவ்வளவு பிரச்சனை இருக்கு. அவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாங்க. மக்கா மிஷி பிரச்சனையை லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கேல் ஹசி நாங்கன்னு சொல்லி இன்னைக்கு பிரச்சனைகளை அப்படி தூசியை தட்டுற மாதிரி தட்டி விட்டு போறான். அவன் வாழ்க்கையில அவனை நீங்க இயல்பா விட்டாலே அவன் மகிழ்ச்சியா தான் இருப்பான். ஏன்னா இளமை பருவம் தாங்க கொண்டாட்டத்திற்குரியது. பண்டிகைகளை கொண்டாடணும்னா கூட இளமை பருவம் தான். முதுமையில் என்னங்க பண்டிகை? வாழ்க்கையில நாம 60 வயதுல உட்கார்ந்துருக்கும் போது நாங்கள்லாம் அந்த காலத்துல அப்படின்னு 55 சொல்லுவோம், இல்லை 59 சொல்லுவோமா? 19 29 தானங்க சொல்லுவோம். இப்போ நினைவுகள் அதிகமாக சேகரிக்கப்படுகிற பருவம் கூட இளமை பருவம் தான். இன்னைக்கு நான் பார்க்குறேன், எல்லாரும் சொல்கிறோம், நான்லாம் ஸ்கூலுக்கு ஆற்றை கடந்து போனேன், சைக்கிளில் போய் படித்தேன், 2 பஸ்ஸு மாறி போய் படித்தேன். அப்படி படிச்சும் நீங்கள் அடைய முடியாத உயரத்தை இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறை பிள்ளைகள் இந்த கல்வியை வச்சுக்கிட்டு எட்டி பிடிக்கிறான்னு சொன்னா அந்த இளைஞர்களுக்குள்ள ஒரு தனித்துவமான ஆற்றல் இருக்கு. இளைஞர்களும் குழந்தைகளும் மகிழ்ச்சிக்குரியவர்கள் தான், அதுல சந்தேகமே இல்லை. ஆனா இந்த 6 பேரும் எதை வாதிட்டு இருக்காங்க? இளைஞர்களையும் குழந்தைகளையும் கொண்டாடுறோமா பந்தாடுறோமா? நீங்க நல்லா கவனிங்க. குழந்தைங்களுக்கு இந்த அணியில பேசுகிற போது சொன்னாங்கல்ல, வயதுக்கு மீறி அழுத்தத்தை கொடுக்கிற சமூகமா இந்த சமூகம் மாறி. ஒரு 6 வயசு பாப்பா உலகத்தில் இருக்கிற எல்லா தேசங்களினுடைய தலைநகரங்களையும் சொல்லுது, கொடியை சரியா கண்டுபிடிக்குது, எல்லா நாட்டின் தேசிய கீதங்களையும் பாடுது. உடனே அவங்க அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிட்டு உட்கார வச்சு இன்றைக்கு இருக்கிற சமூக வலைதளங்கள் பேட்டி எடுக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சியில ஒரு 12 வயசு பையன் மேடை ஏறி எதிர்கட்சியில இருக்கிற 60 வயது அனுபவம் உள்ள முதிர்ந்த அரசியல் தலைவரை ஒருமையில பேசுறான். அவங்க அம்மாவும் அப்பாவும் இப்படி ஒரு புரட்சி பிள்ளையை பெற்றிருக்கீங்களேன்னு சமூகம் எங்களை பாராட்டுதுன்னு வாய்க்கூசாம பேசுறாங்க.
ஆனால் யோசிச்சு பாருங்கங்க, எந்தெந்த வயசுல எதை எதை செய்யணுமோ அந்தந்த வயசுல அதை அதை செய்யணும். ஒரு காலத்தில் 8 வயசு 10 வயசுல கல்யாணம் பண்ணி வச்சாங்க, குழந்தை திருமணம்னு. அது சமூகத்துக்கும் இந்த பண்பாட்டுக்கும் உகந்தது இல்லைன்னு நாம ஒரு முடிவுக்கு வந்து அதை மாத்திக்கிட்டோமா இல்லையா? பெண்ணின் திருமண வயது 18, அது கூட இன்னைக்கு 21 மாறிடுச்சு. காலம் ஒரு மாறுதலுக்கு உட்பட்டு பெண்ணின் திருமண வயது 21 அப்படின்னு மாத்திருக்கு. இப்போ குழந்தை திருமணம் தான் சரின்னு நாம் இன்னைக்கு இருக்க முடியுமா? மாறி இருக்கு. ஒரு காலத்தில் காமராஜர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தலைவர் இந்த தேசத்தின் முதலமைச்சராக இருந்தபோது ஒரு சின்ன பையன் மேடையில் நின்று எதிர்க்கட்சி தலைவரை பேசுறான், அரசியல் பேசுறான். தன் சொந்த கட்சியிலேயே தன் விருப்பமான தலைவருக்கு எதிராக செயல்படுகிற முதிர்ந்த தலைவரை ஒருமையில பேசுறான். இதை கேட்டுக்கொண்டு மேடை ஏறுகிற காமராஜர் அந்த பையனை கூப்பிட்டு, இந்த வயசுல நீ இந்த பேச்சு பேசக்கூடாது, நீ முதல்ல படி, படிச்ச அதிகாரம் இருக்கிற ஒரு துறையில போய் உட்கார்ந்து அரசு அதிகாரியா மக்கள் அலுவலரா வா, அதற்கு பிறகு மக்களுடைய குறை தீர்க்கிற வேலையை நீ செய்யின்னு சொல்லி அந்த இளைஞனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆற்றுப்படுத்தினார். இன்னைக்கு அந்த இளைஞர் தான் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலகிருஷ்ணன் IAS ஆக இருக்கிறார்னா, அந்த தலைவர்கள் அன்னைக்கு இளைஞர்களை குழந்தைகளை அப்படி பக்குவப்படுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் அதை செய்யறாங்களா? ஒரு காலத்தில் காமராஜர் மாதிரியான தலைவர்கள் வாழ்ந்த இதே தேசத்தில்தான் இன்றைக்கு இந்த மாதிரியான தலைவர்களும் இருக்கிறார்கள் என்கிற வேதனையும், அந்த தலைவர்களின் பின்னால் இன்றைக்கு இளைஞர்கள் படையெடுத்து போகிறார்கள் என்கிற அக்கறையிலும் தாங்க நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்க ரொம்ப அழகா யோசிச்சு பாருங்க, இளைஞர்களையும் குழந்தைகளையும் நீங்க எப்படி மோட்டிவேட் பண்றீங்களோ அவங்க அப்படி மாறிடுவாங்க. நீங்க அவங்கள சரியா மோட்டிவேட் பண்ணீங்கன்னா கீ கொடுக்குற பொம்மை மாதிரி தான். நீங்க அவங்கள சரியா மோட்டிவேட் பண்ணீங்கன்னா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ஒரு இடத்துக்கு அவங்க போய் நிற்பாங்க, கண்ணாடி மாதிரி. நீங்க அவங்க கிட்ட அன்பை காட்டினீங்கன்னா அவங்க அன்பு, கோவத்தை காட்டினீங்கன்னா திரும்ப கோவத்தை காட்டுவாங்க. அப்ப பக்குவமாக பார்த்து பார்த்து செதுக்க வேண்டிய இந்த குழந்தை பருவத்தையும் இளமை பருவத்தையும் இன்றைக்கு இந்த சமூகம் சரியாக பக்குவப்படுத்தாமல் விட்டிருக்கிறது என்கிற கவலையில தாங்க இந்த அணி பந்தாடப்படுறோம், உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கண்ணீரோட பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா சின்ன சின்ன குழந்தைங்களை பெரியவங்க கூட கேட்க கூசுகிற பாடலுக்கு அரைகுறை ஆடையை போட்டு மேடையில் நடனமாட வச்சு பெத்தவங்களே கீழே உட்கார்ந்து கை தட்டுகிற அவலம் ஒவ்வொரு பள்ளி ஆண்டு விழாவிலையும் நடக்கும்.
எத்தனையோ பள்ளி ஆண்டு விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக போகிறோம். பரிசு கொடுத்தவொடனே புறப்படணும்னு புறப்பட்டுருவேங்க. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமாங்க? அந்த பிள்ளைகள் என்ன பாட்டுக்கு நடனம் ஆடுவாங்க தெரியுமா? நாம நம்ம வீட்டு வரவேற்பறையில் நம்ம குடும்ப உறுப்பினர்களோடு கேட்க கூசுகிற பாட்டுக்கு அந்த பிள்ளைகள் அரைகுறை ஆடையோடு நடனம் ஆடுறாங்க. அதை பெத்தவங்களே வெட்கம் இல்லாமல் முதல் வரிசையில் உட்கார்ந்து கைதட்டி கொண்டாடுகிற ஒரு அவலம் இன்றைக்கு பள்ளிக்கூடங்களில் ஆண்டு விழாக்கள் நடக்குது. அது அப்படியே அடுத்த கட்டத்துக்கு போகுது, ரியாலிட்டி ஷோ. இன்னைக்கு ஒரு பெரிய மாயை இன்னைக்கு உருவாகிருக்குங்க. இந்த குழந்தைய இப்படி இப்படியெல்லாம் மாற்றி, இப்படி டிவியில் அப்படி கொண்டு வந்து, இப்படி டான்ஸ் ஆட வச்சு, இப்படி பாட்டு பாட வச்சு பெரிய பெரிய வீட்டை ஜெயிக்கலாம், பல லட்சத்தை ஜெயிக்கலாம்னு இன்றைக்கு பெற்றோர்கள் தப்பான ஒரு முடிவெடுக்கிறாங்க. நான் அன்னைக்கு ஒரு சின்ன பாப்பா, ஒரு ரியாலிட்டி ஷோவில் வெற்றி பெற்ற ஒரு பாப்பா, அந்த பாப்பா 8 வயசு இருக்கிற பாப்பா எப்படிங்க நடந்துக்கணும்? எப்படி நடந்துக்கணும்? அந்த பொண்ணு அந்த நடக்கிற அந்த ரியாலிட்டி ஷோவில் அவங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை உள்வாங்கி அவங்க அம்மாவும் அப்பாவும் இந்த நடிகையை காட்டி, இவங்களை காட்டி, இவங்கள மாதிரி இவங்கள மாதிரி இவங்கள மாதிரின்னு சொல்லி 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 அந்த 8 வயசு பாப்பாக்குள்ள ஒரு தீர்க்கமான ஒரு எண்ணத்தை அப்படி விதைச்சு, நீ வந்து சாதாரணமான ஆள் இல்லை, அவங்க நார்மல் பீப்புள் கிடையாது அப்படின்னு ஆழமாக விதைச்சு ஒரு 8 வயது குழந்தைக்குள்ள ஒரு விஷமத்தனத்தை இன்னைக்கு விதைச்சு வைக்கிறோம்னு சொன்னா அதை இந்த சமூகம் தான் செய்யுது. அவனுக்கு திறமை இருக்கு, அந்த திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, அதுல தப்பே இல்லை. ஆனால் அந்த அங்கீகாரம் உடனடியாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் தேர்வு செய்கிற வழிதான் தவறாக இருக்குன்னு இவங்க பேசுறாங்க. அதை தான் இந்த அணியினர் பேசுறாங்க. உங்க பிள்ளைகளுக்காக நீங்க வேலை செய்யறதையோ, உங்க வேலையை தியாகம் செய்து உங்க பிள்ளைகளுக்காக நேரம் ஒதுக்குறதையோ, அவங்க திறமையை வெளிக்கொண்டு வருவதற்காக நீங்க போடுற எஃபர்ட்டையோ இங்க இருக்கிற யாரும் குறை சொல்லலை. அதுக்காக நீங்க மெனக்கெடுறத நாங்க எல்லாரும் வரவேற்கிறோம். ஆனா அந்த மெனக்கெடலுக்கு பின்னால் உங்கள் பிள்ளைகளினுடைய வாழ்க்கை மாட்டி இருக்குது அப்படிங்கிற கவலை உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையே அப்படிங்கிறதாங்க இந்த பட்டிமன்றத்தின் மூலமாக நாங்க பதிவு செய்யறோம். இதை குழந்தைகள் நாள்ல சொல்லாம வேற எந்த நாள்ல சொல்ல முடியும்? இந்த செய்தியை குழந்தைகள் நாளில் சொன்னால் கூட சரிதான்ப்பா, சரியாதானே சொல்றாருன்னு ஏற்றுக்கொண்டு போகிற மக்களை விட உங்களுக்கு என்ன தெரியும், இன்னைக்கு காலமே மாறிடுச்சு, இதாங்க எல்லாமே, இன்னைக்கு செல்போன் தான் எல்லாம்னு சொல்லுகிற கூட்டமாக மந்தைகளாக நம்மை மாற்றி வைத்திருக்கிற ஒரு அரக்கனாக இன்றைக்கு தொழில்நுட்பம் மாறி இருக்கிறதுன்னு சொன்னா, ஒரு காலத்தில் குழந்தைங்களை வேலைக்கு அனுப்பி அந்த சம்பளத்தை வாங்கினாங்க. நம்ம எல்லாரும் சொன்னோம், குழந்தை தொழிலாளர் முறை இருக்கக்கூடாது, குழந்தை தொழிலாளர் முறை இருக்கக்கூடாது, குழந்தைகளின் வருமானம் பெற்றோரின் அவமானம்னு பழக வச்சோம். இன்னைக்கு அது டிஜிட்டலைஸ்டில் மாறி வேற வேற கலர் கலர் சாயம் பூசி வண்ண வண்ண விளம்பரங்களால் மறைக்கப்பட்டு மறுபடியும் குழந்தை தொழிலாளர் என்கிற முறைதான் இங்கே ஆரம்பமாகி இருக்கிறது அப்படிங்கிற கவலையை, வேதனையை, சமூகத்தில் ஏற்பட வேண்டிய பண்பாட்டு புரட்சியை இந்த மன்றத்தில் பதிவு செய்யும். இப்போ அந்த காலத்தில் குழந்தைகளின் வருமானம் பெற்றோரின் அவமானம்னு விட்டுறலாமா? எந்த காலத்திலும் குழந்தைகளின் வருமானம் பெற்றோருக்கு அவமானமாகத்தாங்க இருக்கும். இங்க பாருங்களேன், நல்ல உச்சம் பெற்ற இயக்குநர்கள் தங்கள் பிள்ளைகளை சினிமாவுக்கு கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. தான் எடுத்த 10 படமுமே நல்ல சிறப்பாக ஓடி இருக்கும். பெரிய நடிகரோடு 20 படங்கள் இயக்கியிருப்பாங்க. ஏன் அவங்க பிள்ளைகளை கதாநாயகனாகவும் கதாநாயகியாக வச்சு படம் எடுக்க முடியாதா அவங்களால? ஆனால் அவங்க என்ன தெரியுமா பண்ணியிருப்பாங்க? தன் பிள்ளைக்கு தன்னிடத்தில் இருக்கிற பணத்தை வைத்து ஒரு படம் எடுப்பதை விட அந்த பணத்தை ஒரு கல்லூரியில் கட்டி வாழ்க்கை பாடம் எடுப்பதுதான் வாழ்க்கைக்கு உதவும்னு சொல்லி நல்ல வழியில தங்கள் பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஏன் அவங்களுக்கெல்லாம் தெரியாதா? ஆனா இந்த சுழல்ல மாட்டி சிக்கிறது யார் தெரியுமா? நம்மை போன்ற நடுத்தர மக்கள் தான். அவங்கள போல நானும் வந்துடக்கூடாதா, அவங்கள போல என்னுடைய குடும்பமும் வசதியா வாழ முடியாதாங்கிற ஏக்கம், நாம செய்யறது தவறுன்னு கூட தெரியாம தொடர்ந்து அந்த தவறை நாம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இந்த பட்டிமன்றத்தில் குழந்தைகள் சாதிக்கிறார்கள். இவங்க சொன்னாங்கல்ல, கரூர் பக்கத்தில் ஒரு பாப்பா சாதிச்சான், கேரளாவில் ஒரு பையன் சாதிச்சான். இன்னைக்கு நண்பர்கள் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கல்லூரியையும் பள்ளிக்கூடத்தையும் மகிழ்ச்சியாக கொண்டாடுறோம். இன்னைக்கு பெற்றோர்களும் சமூகமும் அரசாங்கமும் நிதி உதவி கொடுத்து ஊக்கப்படுத்தி பிள்ளைகளை கொண்டாட தொடங்கிருச்சு. இதுவும் இந்த தேசத்தில் நடக்குது. ஆனால் அளவீட்டு முறையில் பார்க்கிற போது சாதிக்கிற குழந்தைகளின் எண்ணிக்கையை விட இந்த சமூக சீரழிவில் சிக்கி இருக்கிற குழந்தைகளின் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கிறது என்கிற காரணத்தால். ஆனால் இன்னைக்கு நீங்க நல்லா கவனிங்க, இளைஞர்களை சரியா ஆற்றுப்படுத்தினா பெரிய அரசியல் மாற்றம் நடக்கும். குழந்தைகளை சரியான பாதையில் ஆற்றுப்படுத்தினா இந்த தேசத்தில் மிகப்பெரிய பண்பாட்டு மாற்றமே நடக்கும். இப்ப கத்தி மாதிரி தான். இந்த கத்தியை நாம இன்றைக்கு சர்வசாதாரணமாக குழந்தை கையில கொடுக்குறோம். இந்த கத்தியை அந்த குழந்தையே அதுக்கு பிடிச்ச மாதிரி பயன்படுத்திக்கிட்டோம்னு சொல்லுகிற அந்த பொறுப்பு எப்படிங்க பெற்றோருக்கு இருக்கு? பிள்ளைகளை சரியாக பக்குவப்படுத்தி வழிநடத்த வேண்டிய பொறுப்பு பெற்றோருக்கு இருக்கிறது, ஆசிரியர்களுக்கு இருக்கிறது, பேராசிரியர்களுக்கு இருக்கிறது, கல்வி நிறுவனங்களுக்கு இருக்கிறது. அதையெல்லாம் ஒரு படி தாண்டி அரசாங்கத்திற்கு இருக்கிறது, அரசியல் தலைவர்களுக்கு இருக்கிறது.
இன்னைக்கு பாருங்க, டிவியில் நாம பார்க்குற மாதிரி நிகழ்ச்சியாக வாங்க இருக்கு அந்த பெரிய முதலாளி நிகழ்ச்சி. குழந்தைகளுக்கு காட்டி இந்த அங்கிள் மாதிரி நீ வரணும்டான்னு சொல்ல முடியுமாங்க? நாம ஒருத்தரை காட்டி இவர் போல என் பிள்ளை வளரணும்னு சொல்லி ஆசைப்படுற மாதிரியான உதாரணங்கள் இல்லாத ஒரு ஊடகத்தில் நம் பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமே, நம் பிள்ளைகளை உயர்ந்தவர்களாக மாற்ற வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமா, ஊதாரிகளாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம்? பிளாக் ஷீப் குழந்தைகள் தின சிறப்பு பட்டிமன்றத்தில் குழந்தைகளும் இளைஞர்களும் இந்த சமூகத்தில் மகிழ்ச்சியாக வாழ, அவர்கள் வாழ்க்கை முழுவதும் கொண்டாட்ட மனநிலையிலேயே அவர்கள் வாழ்க்கையை கழிக்க, அவர்கள் வாழ்க்கை களிப்பாக மகிழ்ச்சியாக அமைய தயவு செய்து நீங்கள் சும்மா இருந்தால் மட்டும் போதும் என்று சொல்லி எங்கள் வாழ்க்கையை செப்பனிட எங்களுக்கு தெரியும். நாங்கள் ஆட்டு மந்தைகளாக இருந்தால் நல்ல மேய்ப்பனாக நீங்கள் இருக்கலாம். நாங்களே நல்ல மேய்ப்பர்களாகத்தான் இன்றைக்கு இருக்கிறோம் என்று சொல்லி எங்களுக்கான பாதையை நாங்களே உருவாக்கி கொள்வோம். எங்களுக்கான சாதனை சிகரத்தை நாங்களே எட்டி பிடிப்போம். நீங்கள் குறுக்கே வராமல் குறுக்கிடாமல் எங்கள் குறிக்கோளை நோக்கிய பயணத்துக்கு உந்து சக்தியாகவும் ஊக்கமருந்தாகவும் மட்டும் இருந்தால் போதும் என்று சொல்லி, அந்த குழந்தை இசையால தான் ஜெயிக்கணும்னா 18 வயசுக்கு மேலே இசையால ஜெயிக்கும். அந்த குழந்தை தன் நடன திறமையால தான் இந்த உலகத்திற்கு அறிமுகமாகணும்னா 29 வயதில் கூட தன் திறமையால் அறிமுகமாகும். பேச்சு திறமையால் தான் அந்த குழந்தை இந்த உலக தமிழர்களின் இதயங்களில் இடம் பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் 60 வயதில் கூட அதற்கு வாய்ப்பு காத்திருக்கிறது நண்பர்களே. அதே ரியாலிட்டி ஷோல தாங்க 75 வயசு பாட்டி வந்து பாடி நம் இதயங்களை கவர்ந்து போனா. இப்ப நடைமுறை உதாரணங்களே நமக்கு வெட்ட வெளிச்சமாக எது வெற்றி என்பதை காட்டிக் கொண்டிருக்கிற போது வெற்று புகழுக்காக உங்கள் இதயங்களை நீங்கள் அடகு வைக்காமல் குழந்தைகளின் வாழ்க்கையை தயவு செய்து காப்பாற்றுங்கள் என்று மன்றாடி கேட்டு, இன்றைய சூழலில் குழந்தைகளும் இளைஞர்களும் இந்த சமூகத்தால் பந்தாடப்படுகிறார்கள். இந்த மூலையிலிருந்து அந்த மூலைக்கும், அந்த மூலையிலிருந்து இந்த மூலைக்கும் கால்பந்தாட்டத்தில் மாறி மாறி உதைபடுகிற பந்துகளை விட அதிகமாக இந்த சமூகத்தால் உதைபடுகிற ஒரு பொருளாக இன்றைக்கு குழந்தைகளும் இளைஞர்களும் மாறி இருக்கிறார்கள். இந்த நிலைமை மாற நான் மட்டும் பொறுப்பேற்றால் போதாது, நீங்களும் பொறுப்பேற்க வேண்டும் என்று உங்களையும் வாஞ்சையோடு கேட்டு அழைத்து, இன்னொரு நல்ல நாளில் வித்தியாசமான தலைப்பில் இதே 6 இளம் அறிஞர்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி சொல்லி அன்பு கூறி வாய்ப்புக்கு எங்கள் வாய்மொழியை கேட்டு அமைத்ததற்கு உங்கள் பாத மலர்களில் எங்கள் கண் மலரை காணிக்கையாக்கி நன்றி சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.